அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம்.
அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம்.
நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது சாரி தான்.
நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான்.
அது என்ன சாரின்னு பார்க்கலாம்.
அது என்ன சாரின்னு பார்க்கலாம்.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற சாரி எல்லாம்
நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறது slub silk saree. Slub silk saree தான்.
எல்லாமே ஸ்லப் சில்க் சாரி.
உங்களுக்கு சில்வர் சில்க் சாரி மாதிரியே இருக்குமா அப்படின்னா கிடையாது.
அதுக்காக சில்க்குன்னு சொன்ன உடனே உடனே பட்டு சாரி தான், காஞ்சிபுரம் பட்டு அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஞாபகத்தில் வரும்.
இது கொஞ்சம் காட்டன் சாரி மாதிரி தான் இருக்கும்.
இது அந்த மாதிரியான சா சாரி கிடையாது.
ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி, வாஷ் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஈஸி தான்.
இது வந்து ஒரு நார்மலான ஸ்லப் சில்க்குன்னு சொல்லுவாங்க, சில்க் ஸ்லப்னு சொல்லுவாங்க.
இந்த சாரியை வந்து நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே கிராண்டாக தெரிவிங்க.
அந்த மெட்டீரியலை வச்சு தான் இந்த சாரீ ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க.
ஏன்னா இதோட டிசைனும் இதோட பார்டரும் அந்த மாதிரி பார்டரில் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க.
இந்த சாரியை பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கலர் கிட்ட, அஞ்சுலேருந்து ஆறு கலர் கிட்ட தான் இருக்குது.
இதில் வந்து இங்கே டிஸ்பிளேல நாங்கள் எத்தனை கலர் காட்டியிருக்கோமோ அத்தனை கலர் மட்டும் தான் கிடைக்கும்.
இந்த கலர் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எந்த கலரும் கிடைக்காது.
நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு எனக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம கொடுத்துருக்க ஜிபே நம்பருக்கோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் வந்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து நாலுலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளே, அதாவது நாலுலேருந்து அஞ்சு ஒர்க்கிங் டேஸுக்குள்ளே உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து சேர்ந்துடும்.
நீங்கள் என்னைக்கு ஆர்டர் போடுறீங்களோ அன்னையிலேருந்து ரெண்டாவது நாள் உங்களுக்கு உங்கள் ப்ராடக்ட் கையில் வந்துடும்.
ப்ராடக்ட் வந்து சேர்ந்ததும் நீங்கள் ஒரு ஓப்பனிங் வீடியோ, அதாவது பார்சலை ஓப்பனிங் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு சாரியை செக் பண்ணி ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க.
உங்கள் ப்ராடக்ட் கையில் வந்ததுக்கு அப்புறவு ஒரு ஓப்பனிங் வீடியோ, அதாவது இப்போ சாரீ ஒரு பாக்கெட்டில் வருதுன்னா அதை ஓப்பனிங் பண்ணி பார்க்குற வீடியோ வந்து ஃபுல்லாக எடுத்துருங்க.
இந்த வீடியோ இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னா கம்பெனி உங்களுக்கு அதை ரிட்டர்ன் பண்ணிடும்.
அப்போ தான் ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தர முடியும்.
அப்படி இல்லைன்னா பேமெண்ட் பண்ணி ரீபேமெண்ட் பண்ணிடும்.
அது இல்லாமல் ரீஃபண்டும் கொடுக்க முடியும்.
இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
மற்றபடி உங்களுக்கு கலர் பிடிக்கல, எனக்கு இந்த கலர் வேண்டாம், இந்த டிசைன் பிடிக்கல அப்படின்னா டெலிவரி ஆனதுக்கப்புறம் அதை ரிட்டர்ன் வாங்க மாட்டாங்க.
அப்படி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது நமக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கும், அவங்களுக்கும் சாரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இது வந்து வித் ப்ளவுஸோட தான் வருது. இந்த சாரியை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி, அதே மாதிரி கட்டிக்கிறது ரொம்ப ஈஸி. ரொம்ப சாஃப்டான ஒரு சாரீ. இது எல்லாருக்கும் சூட் ஆகிற மாதிரியான ஒரு சாரீ தான். இதில் வந்து ரெண்டு சைடு பார்டரில் சின்ன ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அது கூட சிம்பிளான ஒரு லைன் மட்டும் தான் இருக்கும். அதிகமாக எதுக்கும் ஸ்பெண்ட் பண்ணலை. இதில் இருக்கிற புடவைகள் எது எல்லாத்தையும் பார்த்தாலும் அழகாக இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று நம்ம கட்டிக்கிட்டோம்னா நம்ம ரொம்ப கிராண்டாக தெரியும். ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்கள் இந்த சாரியை வேர் பண்ணிட்டு போகலாம். இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு சாரீ இது. ஏன்னா இதில் வந்து காட்டன் தான், அது காட்டன் லெனின் காட்டனில் தான் இந்த சாரீ பண்ணியிருக்காங்க. அதனால உங்களுக்கு இது காட்டன் சாரீங்கிறதுனால ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரேட்டுமே வந்து உங்களுக்கு ரீசனபிளாக தான் இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா தான். அறுநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஒரு சாரியும் ஒரு ப்ளவுஸும் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்தான். அது உங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா நம்ம ஹோல்சேல் இருந்து எடுக்கல, மேனுஃபேக்சர் இருந்து எடுக்கிறதுனால உங்களுக்கு இந்த கம்மி ப்ரைஸில் இந்த சாரீ வருது. நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த சாரீ கட்டியிருக்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.